Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் இந்த சட்னியை எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதில் இந்த சட்னியோட எதெல்லாம் சேர்த்து சாப்பிட்லாம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். லாஸ்ட்டில் இன்னொரு ஸ்பெஷலான பொருளை இந்த சட்னியோட சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது என்ன, அதை எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த ஸ்பெஷலான உணவுப் பொருள் maravalli kizhangu தாங்க. maravalli kizhangu குச்சி கிழங்குன்னு சில ஊர் பக்கம் சொல்லுவாங்க. இன்னும் வேறு வேறு ஊரில் எந்தெந்த பேர்லலாம் சொல்லி வழங்குறாங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். maravalli kizhangu நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்து வாங்கணும். இது போல் மேலே மண் ஒட்டி இருக்கணும். கிழங்கு ஈரப்பசை இருக்கிறதா இருக்கணும். maravalli kizhangai பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் நல்ல புது கிழங்கா செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அந்த வாங்கின கிழங்க மேலே இருக்க மண்ணெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு கத்தியில் நீல வாக்கில் கீறும் பொழுது அந்த மேலே திக்காக இருக்க அந்த தோல் நல்லா அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். எப்படி நம்ம வாழைப்பழ தோலை பிரிக்கிறோமோ அதே போல் பிரித்து எடுத்துக்கலாம். புது கிழங்காக இருந்தால் மட்டும்தான் அந்த தோல் தனியாக பிரிஞ்சு வரும். அப்படி பிரிச்சுட்டு திரும்பவும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் துண்டுகளை கட் பண்ணி எடுத்து தண்ணியில் சேர்த்துருங்க. தண்ணி தாராளமாக விட்டு 4-5 முறை நல்லா கழுவிட்டிங்கன்னா தண்ணி இது போல் தெளிவாக நமக்கு கிடைக்கும். maravalli kizhangula இருக்க அந்த அதிகப்படியான மாவுச்சத்தெல்லாம் கரைஞ்சி வந்துடும். இது போல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், நல்ல புது கிழங்காக இருந்ததுன்னா மட்டுமே நீங்கள் maravalli kizhangu வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க. அது நம்மளோட உடம்புக்கு நல்லதில்லை. இப்போ உருளை உருளையாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நீல வாக்கில் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே சைஸில் கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதையும் நீல வாக்கில் ரெண்டாக கட் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிழங்கோட சைஸ் பொறுத்தது நம்ம விருப்பப்படி பெருசாவோ சின்னதாவோ நீங்கள் எப்படின்னா கட் பண்ணிக்கோங்க. ஆனால் கிழங்க கரெக்டாக ப்ராப்பராக தோலை உரிச்சிட்டு நல்லா நிறைய முறை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வேக வைக்கணும். ஏன்னா அந்த கிழங்குல இருக்க நச்சுத்தன்மை எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணுறதுல தான் போகும். இந்த கிழங்கு நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருந்தாலும் அதில் இருக்க நச்சுக்களை நீக்கிட்டு தான் நம்ம சாப்பிட்ணும். அதே போல் maravalli kizhangu இது போல் கட் பண்ண பிறகு இது போல் நல்லா பியூர் ஒயிட்டாக தான் இருக்கணும். இது நடுவில் கருப்பு கலரில் கோடு கோடாக வந்துருந்ததுன்னா அந்த maravalli kizhangu சாப்பிட்றதுக்கு ஏற்றது இல்லை. அதனால் அது போல் கிழங்கெல்லாம் சமைச்சு சாப்பிடாதீங்க. இப்போ இந்த கிழங்கை எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் கடாய் தான் எடுத்திருக்கேன். இந்த கடாயில் தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இவ்வளவு தான் அப்படிங்கிறது இல்லை. நான் எனக்கு கிட்டத்தட்ட அரை கிலோலேருந்து 3/4 கிலோ அளவு இருக்கும் அந்த maravalli kizhangu. வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ. அதில் இருக்க தோலெல்லாம் நீக்கிட்ட பிறகு அது கிட்டத்தட்ட ஒரு 600 கிராம் கிட்ட வந்திருக்கும். அதை வாஷ் பண்ணி எடுத்து இந்த தண்ணியில் சேர்க்குறேன். 2 லிட்டர் அளவுள்ள தண்ணி இருக்கும். இது நல்லா கொதிச்சு வரணும். இதில் இந்த கிழங்கை நம்ம சேர்த்துடலாம். தண்ணி கிழங்கு மூழ்கிற அளவுக்கு நீங்கள் சேர்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதிலேயே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்க்கிறேன். இந்த உப்பு தண்ணியில் கரைஞ்சி கிழங்கோட நல்லா ஊறும். கிழங்கு வேக வைக்கும் பொழுது அவசியம் உப்பு சேர்த்துருங்க. அப்போ தான் கிழங்குல அந்த உப்பு ஊறி சாப்பிடும் பொழுது நல்லா சுவையாக இருக்கும். இது போல் கலந்து கலந்து விடணும். பொதுவாக இந்த கிழங்கு வேக வைக்கும் பொழுது மூடி போடாதீங்க. ஏன்னா இது வெந்து அந்த ஆவியெல்லாம் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூடி போடாமையே வேக வச்சுக்கோங்க. நல்ல புது கிழங்காக இருந்ததுன்னா சீக்கிரத்துலேயே வெந்துடும். அதாவது 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே 3/4 கிலோலேருந்து 1 கிலோ அளவுள்ள கிழங்கு வரைக்கும் நீங்கள் வேக வைக்கிறீங்க ஹை ஃப்ளேம்லன்னா நல்லாவே வெந்துடும். கிழங்கு வேக வேக கிழங்கோட கலரும் மாறும். அந்த தண்ணியும் கொஞ்சம் அந்த மாவுச்சத்தெல்லாம் கரைஞ்சி கொஞ்சம் கொழகொழப்பாக இருக்கும். நீங்கள் அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். நடுவில் 2-3 முறை கலந்து கலந்து விடுங்க. கிழங்கு எந்த அளவு வேகணும் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது சிலருக்கு குழைவாக இருந்தால் பிடிக்கும், சிலருக்கு கிழங்கு கடித்து சாப்பிடும்பொழுது நல்லா தனித்தனியாக இருக்கணும். அது நம்ம விருப்பம்தான். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேக வைக்கிற அந்த டைமிங்கை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ டிசைட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் தான் வேக வச்சு எடுக்க போகிறேன். நம்ம இது போல் அடி கனமாக அகலமாக இருக்க பாத்திரம் எடுத்து பயன்படுத்தும் பொழுது கிழங்கை கலந்து கலந்து விடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் அடி பிடிக்காமலும் இருக்கும். கிழங்குல இருக்க அந்த குழகுழப்பு தன்மை அடியில் தங்கி அடி பிடிச்சிரும். அதாவது ரொம்ப லேசான பாத்திரத்தில் வேக வச்சிங்கன்னா. இப்போ கிழங்கோட கலர் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். கிழங்கு வெந்துருச்சா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். அப்படி உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியலனா கிழங்க பார்த்தீங்கன்னா அப்படியே வெடித்து வெடித்து இருக்கும். இந்த கிழங்கு இந்த பீஸ் வந்து சென்டர் பீஸ் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக ரொம்ப வெடிக்கலை. இதில் இது போல் கத்தியை நம்ம விட்டு பார்க்கும்பொழுது ஈஸியாக கத்தி நமக்கு உள்ளே இறங்கும். அதற்கு அடுத்தது இந்த கிழங்கு பாருங்கள், இந்த துண்டில் நல்லா வெடித்து வந்திருக்கு. இது போல் வெடிக்கிற வரைக்கும் வேக வச்சுக்கிட்டிங்கன்னா கிழங்கு ஆறின பிறகு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அது கரெக்டாக ஒரு ஸ்டேஜில் இருக்கும் நம்ம சாப்பிடும் பொழுது. ரொம்ப நீங்கள் கிழங்கு முழுசு முழுசாக வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஆறின பிறகு ஹார்டாக மாறிடும். இப்போ ஸ்டவ்வை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டியில் இந்த கிழங்கை வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணியை நம்ம திரும்பவும் பயன்படுத்த போகிறது கிடையாது. அதை நீங்கள் கீழே தான் கொட்டணும். கிழங்கை மட்டும் தண்ணியிலேருந்து இருத்து இது போல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி எல்லாமே இருந்த பிறகு இதை ஒரு அகலமான பவுலில் இல்லை நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா கடாய், அந்த கடாயே நமக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னா அதுலேயே இந்த கிழங்கை சேர்த்துக்கலாம். இதை இப்படியேவும் சாப்பிடலாம். ஆனால் இப்போ இந்த கடாயில் சேர்த்துட்டு இதனோட ஒரு ஸ்பெஷல் பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அந்த சட்னி செய்யும் பொழுது தண்ணிக்கு பதிலாக நம்ம ஒரு எண்ணெய் சேர்த்தோம். அதே எண்ணெய் தான் இதில் சேர்க்குறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா சூடான கிழங்குல இந்த தேங்காய் எண்ணெய் சேர்ந்து ஒரு மணம் வரும் பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும் பொழுது. இது போல் ஒரு தட்டு போட்டு மூடிட்டு நல்லா இதை ஃபாஸ்ட்டாக குலுக்கி எடுக்கணும். அதாவது அந்த கிழங்கு கீழே மேலே தட்டில் நல்லா இடித்து அப்படியே கொஞ்சமாக அதனோட இதெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வரா மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நல்லா குலுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இது போல் நமக்கு கிழங்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். இது போல் குலுக்கும் பொழுது சூடான அந்த கிழங்குல தேங்காய் எண்ணெய் நல்லா ஃபுல்லாக மேலெல்லாம் பட்டு ஒரு நல்ல ஒரு மணத்தில் இருக்கும். சாப்பிடும் பொழுதும் நமக்கு அந்த மணத்தோடு சாப்பிடும் பொழுது அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிழங்கை இது போல் குலுக்குறீங்க அப்படின்னா கிழங்கு நல்லா சூடாக இருக்கும்போதே கடகடன்னு குலுக்குனா தான் அது கரெக்டாக நமக்கு எல்லா பக்கமும் நல்லா எண்ணெய் பட்டு கலந்து வரும். இது போல் ரெடியான இந்த மரவள்ளிக்கிழங்கை நம்ம ஏற்கனவே செஞ்சோம் பார்த்திங்களா சட்னி, அந்த சட்னியோடு தொட்டு சாப்பிடும்பொழுது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. அந்த சட்னியில் நீங்கள் புளிப்பு சுவை வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதில் எலுமிச்சை சாறு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு இன்னுமே எடுத்து கொடுக்கும். அந்த காரம், அந்த புளிப்பு, அந்த உப்பு எல்லாம் சேர்ந்து இந்த மரவள்ளிக்கிழங்கோடு சாப்பிடும் பொழுது அது அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ரெசிப்பியை நீங்கள் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். maravalli kizhangu நிறைய பேர் வேக வச்சு சாப்பிட்ருப்பீங்க. இந்த மெத்தடில் சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சாப்பிடாதவங்க இந்த காம்பினேஷனில் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், maravalli kizhangu சமைச்சு சாப்பிடும் பொழுது நம்ம எந்த காரணத்தை கொண்டும் உடனே, அதாவது ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளேயே இஞ்சி டீயோ இல்லை சுக்கு டீயோ குடிக்கக்கூடாது. அதாவது இஞ்சி சேர்த்த உணவுப் பொருட்கள், சுக்கு சேர்த்த உணவுப் பொருட்களை நம்ம சேர்த்துக்கக்கூடாது. எப்படி அசைவ உணவுகள்லாம் சாப்பிடும் பொழுது தயிரெலாம் நிறைய சேர்த்துக்கக்கூடாது அப்படின்னு இருக்கும், அதே போல் இந்த maravalli kizhangu சாப்பிடும் பொழுது இஞ்சி சேர்த்து செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. அதுதான் நம்மளோட உடம்புக்கு நல்லது. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.